வணக்கம். வெற்றியை நோக்கிய பயணம் SKTV1St. செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது. செய்திகள் வாசிப்பவர் அகல்யா டேவிட். மாபெரும் இரத்த தான நிகழ்வு. ஏறாவூர் சமூக சேவைகள் அபிவிருத்தி ஒன்றியம் மற்றும் அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் முன்னணி பேரவை ஏறாவூர் கிளை மற்றும் பொது சமூக சேவை அமைப்பு என்பன இணைந்து அதன் ஏற்பாட்டில் இன்று ஏறாவூர் மட் அல் ஜுப்ரியா வித்தியாலயத்தில் இரத்த தான நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் ரேச்சல் டி சில்வா அவர்களின் மேற்பார்வையில் பொது சுகாதார பரிசோதகர் BMM Faisal இரத்த வங்கி பிரிவு போதனா வைத்தியசாலை அவர்களின் வழிகாட்டலில் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள இரத்த தட்டுப்பாடு காரணமாக நோயாளர்களின் அவசர தேவை கருதி இரத்த வங்கி பிரிவின் வேண்டுகோளுக்கு இணங்க இவ் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வு ஏறாவூர் சமூக சேவைகள் அபிவிருத்தி ஒன்றியம் மற்றும் அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் சங்க பேரவை ஏறாவூர் கிளை தலைவர் MFM Farooq தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வில் சாபிரா வசீம் சுகாதார வைத்திய அதிகாரி ஏறாவூர், SAC Najimuddin சமூக சேவை உத்தியோகத்தர், ALM Farooq அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் முன்னணி பேரவை மாவட்ட பணிப்பாளர், மௌலவி SH Saboordeen பிரதி தலைவர் ACYMMAC Eravur, ARM Adil சுகாதார பரிசோதகர் ஆகியோர் கலந்து சிறப்பித்திருந்தனர். இந்நிகழ்வு ஒன்றியத்தின் உறுப்பினர்களும் பொதுமக்கள் பலரும் கலந்து இரத்த தானம் செய்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இணைந்து இன்றைய நிகழ்வில் பங்கு பெற்றி தங்களது தானத்தை வழங்கி ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கான ஒரு விடயத்தை மேற்கொள்ள வேண்டும் என நான் வேண்டிக் கொள்கின்றேன். ஒரு தனி மனிதனை பாதுகாப்பதென்பது எங்களது சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு ஒப்பான ஒரு செயலாகும். ஆகவே அந்த செயலை செய்து எங்களது மக்களையும் எங்களது சிறுவர்களையும் கர்ப்பிணி தாய்மார்களையும் விபத்துக்களால் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் எங்களது சகோதர சகோதரிகளையும் மற்றும் தொற்றுக்களாலும் அல்லது நிறைய நோய்களாலும் நீண்டகால நோய்களாலும் பாதிக்கப்பட்டு தங்களது உயிரை பாதுகாக்க வேண்டும், நாங்கள் நீண்டகாலம் ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு காணப்படுகின்ற உயிர்களை பாதுகாத்து இறைவனிடமிருந்து எங்களது அருட்கொடையும் எங்களது பரக்கத்தையும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக தங்களது வருகையை தர வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கும்
நாங்கள் இரத்த தானம் செய்யப்பட்ட போது வாடி டோனர்ஸுகள் அதிகமாக வந்திருந்தார்கள். வந்தபோது இரத்தம் எடுக்க முடியாத நிலையில் அவர்களை திருப்பி அனுப்பப்பட்ட ஒரு சம்பவம் கூட இங்கு இடம்பெற்றதை இந்த இடத்தில் நான் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக போலீஸ் உத்தியோகத்தர்கள் கூட வருகை தந்த போது இரத்தம் எடுக்க நேரம் இல்லை, எங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் தயாரிக்க வேண்டும் என்று திருப்பி அனுப்பப்பட்டதையும் இந்த இடத்தில் நாம் ஞாபகப்படுத்தி எனது இந்த உரையை இத்தோடு முடிவு முடித்துக்கொண்டு அடுத்ததாக இந்த நிகழ்விலே எங்களது கலந்து கொண்டிருக்கின்ற ஏறாவூர் சமூக சேவை உத்தியோகத்தர் எங்களுக்கு வழிகாட்டியாக பல்வேறு ஆலோசனைகளையும் கருத்து
தொடர்ச்சியாக உங்களுடைய சமூக சேவைகள் இவ்வாறு இரத்த தானம் நிகழ்வோடு மட்டுப்படுத்தப்படுவதில்லை. குறிப்பாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற நலிவுற்ற மக்களையும் கவனத்தில் எடுத்து நீங்கள் பல்வேறுபட்ட அபிவிருத்தி செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே ஒட்டுமொத்தமாக உங்களுடைய அபிவிருத்தி வேலைகள் இந்த அமைப்பினூடாக உங்களுக்கு வழங்குகின்ற நிதி அனுசரணையாளர்களோடு தொடர்பு ஏற்படுத்தி இவ்வாறான விடயங்களை செய்வதற்கு நன்றி கூறி இவ்வாறான
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.